வணக்கம், என் பேர் பிரேமலதா. நான் திருச்செங்கோடு, நாமக்கல் மாவட்டம். எனக்கு ஒரு பொண்ணு ஒன்று, பையன் ஒன்று. எங்கள் வீட்டுக்காரர் இறந்து 8 வருஷம் ஆகுது. நானும் வெளியே எங்கேயா வேலைக்கு போனேன், எங்கேயும் சரியாக எனக்கு வேலை அமையல. அப்புறம் தான் யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தேன். நலவாரியத்தில் ஆட்டோ வந்து மானியத்தில் தரதா சொல்லியிருந்தாங்க. நான் டிரைவிங் சொல்லி தான் நலவாரி ஆட்டோ வாங்கியிருக்கேன். ஏன்னா அப்பா வந்து டிரைவரு, ரெண்டாவது தம்பி ஒரு டிரைவரு. நம்ம ஏன் ஆட்டோ ஓட்டி பழகக்கூடாது கேட்டு ஆட்டோ ஓட்டிக்கிட்டேன். ஓட்டி பழகுனால நமக்கு சொந்தமாக ஒரு தொழில் இருக்கணும். அதனால் நம்ம தொழிலில் முன்னேறணும்னா நம்ம தனிப்பட்ட முறையாக இருந்தால் மட்டும் தொழிலில் முன்னேற முடியும். நம்ம மற்றவங்கிட்ட வேலைக்கு போகிறது நான் தப்பு சொல்ல வரல. நமக்குன்னு சொந்தமாக இருந்து நம்ம தொழில், சுயதொழில். இன்னைக்கு பெண்கள் ஒவ்வொருத்தரும் சுயதொழில் செய்யறது எவ்வளவோ நல்லது. முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி.